இந்த வீடியோ வந்துட்டு சும்மா வந்து கண்டென்ட்டுக்காக அப்படிலாம் கிடையாது. என் பொண்ணோட ஆசை, அவளோட ஆசையை வந்துட்டு நான் நிறைவேற்றுறேன், அவ்வளோதான். ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது என்ன சேலஞ்சுனா, இந்த மந்த் வந்துட்டு என்னோட பொண்ணுக்கு வந்துட்டு பர்த்டே வருது. ஏப்ரல் 16 தான் வந்துட்டு அவளுக்கு பர்த்டே. அவளுக்கு வந்துட்டு 11 வயசு ஆக போகுது. நான் வந்துட்டு அவகிட்ட கேட்டிருந்தேன், பாப்பா உனக்கு வந்துட்டு 10 வயசு முடிஞ்சிட்டு உனக்கு என்ன கிஃப்ட்டு வேணும், 10 கிஃப்ட்டு உனக்கு வாங்கி தரவா அப்படின்ட்டு வந்துட்டு அவளுக்கு வந்துட்டு கேட்டிருந்தேன். அதுக்கு என் பொண்ணு வந்துட்டு ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம் வந்துட்டு சொல்லியிருந்தா. எனக்கு உண்மையாலே வந்துட்டு ஒரு மாதிரி ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு. என்னென்னா, அம்மா நீ வந்துட்டு எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு கொடுத்தாலும் எனக்கு வந்துட்டு அது சந்தோஷமாக இருக்கும், ஆனால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமான்றது எனக்கு தெரியலம்மா, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்ட்டு கேட்டா. நான் சொன்னேன், என்ன பாப்பா சொல்லு பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதை என்ன தெரியுமா சொல்லியிருந்தா, எனக்கு வந்துட்டு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணுமா அப்படி சொல்லியிருந்தா. நான் சொல்லியிருந்தேன், உன்னோட வந்துட்டு எல்லா பிறந்த நாளைக்குமே வந்துட்டு நம்ம எப்பவுமே வந்துட்டு பிரியாணி சமைச்சு வந்துட்டு எல்லாருக்குமே கொடுப்போம்லடா, அப்புறம் என்ன அப்படின்ட்டு நான் கேட்டிருந்தேன். அவ சொன்னா, சாப்பாடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா அது வந்துட்டு சந்தோஷம் கிடையாதுமா, நீ வந்து சாப்பிடவே சாப்பாடு இல்லாதெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு போயிட்டு தேடி போயிட்டு அவங்களுக்கு வந்துட்டு அந்த சாப்பாடை கொடுக்கணுமா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு 10 பேர்னா 10 நாளைக்கு 100 பேர் ஆயிடும், நான் 100 பேருக்கு வந்துட்டு உனக்கு சாப்பாடு தரேன் அப்படின்ட்டு வந்துட்டு கிட்ட சொல்லியிருந்தேன். அம்மா உண்மையிலே வா அப்படின்னா, அது எனக்கு கொஞ்சம் வந்துட்டு சேலஞ்சிங்கான ஒரு விஷயந்தான். வீட்டையும் பார்க்கணும், சமைச்சு வெளியே போயிட்டு தேடி போயிட்டு அவங்களுக்கும் வந்துட்டு சாப்பாடு ப்ரொவைட் பண்ணணும். அது வந்துட்டு கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயந்தான் எனக்கு. டைம் அந்த ஒரு நாளைக்கே வந்துட்டு 100 பேருக்கு நீ சாப்பாடு போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பர்த்டே வருதுன்னா அந்த ஒரு மாதமே நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். 10 நாள்னாலும் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த 10 நாள் வந்துட்டு அவளை நான் வந்துட்டு எப்படி ஹாப்பியாக வச்சுருக்கேன், தினைக்கும் போடுற வீடியோ பார்த்துட்டு அவள் வந்துட்டு எவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஆகுறா. இந்த சேலஞ்சிங்காக வந்துட்டு பசியார இருக்கிறவங்கள பசி போக்குறது தான் வந்துட்டு இந்த சேலஞ்சு. நான் வெற்றிகரமாக பண்ணி முடிப்பேன்னு நினைக்கிறேன். வாங்க இதுக்குள்ள போகலாம். டே 1க்கான சாப்பாடு வாட்டர் பாட்டில் ரெடி. இது கொண்டு போய் வந்துட்டு யாரெல்லாம் இருக்காங்களோ தேடி போய் தரப்போ.
தியான் வேற கூட போகிறான். தியான் அழகா இருக்கான்.
அவர் போகிறவருக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு, ஹாப்பியாக வாங்கிட்டாரு. முன்னாடி பனியனில் தூக்கி வச்சுக்கிட்டாரு கெட்டியாக.
அவங்க பெரியம்மா போகிறாங்க.
டே 1 சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். நம்ம ஃபுட்டு வந்துட்டு 10 பேருக்கு வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிட்டோம். அதெல்லாம் வந்துட்டு ஒருத்தவங்க 2 பார்சல் அந்த மாதிரி வந்துட்டு வாங்கிக்கிட்டாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும். எனக்கு ஒண்டி வேணும் அப்படின்னு கேட்காத, என்னோட கூட இருக்கவங்களுக்கும் வேணும்னு தான் சேர்த்து வாங்கிக்கிட்டாங்க. அது தவறே கிடையாது. நான் எடுத்துகிட்டு போன 10 பார்சலுமே வந்துட்டு கொடுத்துட்டேன். அதே மாதிரி வந்துட்டு நான் கொடுத்த ஒரு ஒருத்தவங்களுமே வந்துட்டு கிட்ட கிட்டக்க கிடையாது, அங்கங்க தூர தூரமா ஒரு ஒருத்தவங்க தான் இருந்தாங்களே. இப்ப இந்த ஒரு 4 தெருவு தள்ளி போறேன்னா அங்க ஒருத்தவங்களும், திரும்ப ஒரு 5-6 தெருவு தள்ளி போனோம்னா அங்க ஒருத்தவங்களும், பக்கத்து ஏரியாவுக்கு போனேன்னா அங்க ஒருத்தவங்களும், அப்படிதான் வந்துட்டு நான் தேடி தேடி போய் எல்லாருக்குமே கொடுத்தேன். திருவேற்காடு இந்த பக்கம் வந்துட்டு அயனம்பாக்கம், அப்புறம் அந்த அயனம்பாக்கம் பெரிய பார்க்கு, அந்த ஐயப்பக்கம் பெரிய பார்க்கு, அந்த மாதிரி தான் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு தேடி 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 போயிட்டு நான் கொடுத்தேன். வந்துட்டு சும்மா வந்து கண்டென்ட்டுக்காக அப்படிலாம் கிடையாது. என் பொண்ணோட ஆசை, அவளோட ஆசையை வந்துட்டு நான் நிறைவேற்றுறேன், அவ்வளோதான். இது வந்துட்டு எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. அவங்களோட ஃபேஸ்லேருந்து வர ஒரு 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 புன்னகையுமே அந்த சாப்பாடு நம்ம கொடுக்குறப்ப சத்தியமாக கோடி ரூபாய் கொடுத்தாலும் நம்மளுக்கு அது சத்தியமாக கிடைக்கவே கிடைக்காது. அதை நான் இன்னைக்கு அனுபவிச்சேன். எனக்கு ரொம்பவுமே மனசுக்கு வந்துட்டு சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ என் பொண்ணு பார்க்குறப்போ வந்துட்டு ரொம்பவுமே ஹாப்பி ஆகுவா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. டே 1 சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. இன்னும் 9 நாள் இருக்கு. அதையும் வந்துட்டு கண்டிப்பாக இதே போல் சூப்பராக பண்ணி முடிப்பன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.